சாயீராமாயணம் அத்தியாயம் 42 மகா சமாதி முதற்பகுதி. ஒரு சமயம் ஷிரடிவாசி ராமச்சந்திர பாடீல் கோதே என்பவர் கடுமையான நோய்வாய்ப்பட்டார். உயிருக்கே ஆபத்து விளைவிக்கும் போலிருந்த நோயின் தாக்குதலை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவருடைய நிலைமை அவ்வாறு இருந்தது. நோய் தீர்க்கும் எந்த உபாயத்தையும் பாக்கி வைக்கவில்லை. நோயின் உக்கிரத்தை குறைக்க முடியாது போகவே அவருடைய வாழ்க்கையின் மீது வெறுப்பு ஏற்பட்டது. அந்த மனநிலையில் அவர் இருந்தபோது திடீரென்று ஒரு நாள் பாபா அவருடைய படுக்கையின் அருகில் நள்ளிரவு நேரத்தில் தோன்றினார். பாடில் உடனே பாபாவின் பாதங்களை பற்றி கொண்டு பெரிதும் மனமுடைந்தவராய் அவரிடம் சொன்னார், பாபா, எனக்கு எப்பொழுது நிச்சயமாக சாவு வரும்? இதை மட்டும் எனக்கு சொல்லுங்கள். எனக்கு இனி உயிர் வாழ இஷ்டமில்லை. மரணம் எனக்கு பெரிய சங்கடமும் ஒன்றும் இல்லை. மரணத்தை சந்திக்க நான் காத்து கொண்டிருக்கிறேன். கருணாமூர்த்தியான சாயி அப்பொழுது அவரிடம் சொன்னார், சிறிதளவும் கவலைப்படாதீர். உயிரை பறிக்கக்கூடிய நிலைமையும் பீதியும் கடந்து விட்டன. ஏன் ஓய் அனாவசியமாக கவலைப்படுகிறீர்? நீர் சிறிதும் பயப்பட வேண்டாம். உம்முடைய மரண ஓலை திருப்பி அனுப்பப்பட்டு விட்டது. ஆனால் ராமச்சந்திரா, தாத்யாவின் கதியை பற்றி எனக்கு விடிவு ஏதும் தெரியவில்லை. 1918ஆம் ஆண்டு தட்சிணாயனத்தில் ஐப்பசி மாதத்தில் வளர்பிறை தசமி திதியில் தாத்யா மேலுலகம் செல்வான். ஆயினும் இதை அவனிடம் சொல்லாதீர். அவன் மனதில் மரண பயம் ஏறி உட்கார்ந்து கொள்ளும். இரவு பகலாக சோகத்தால் நைந்து போவான். யாருமே சாவதற்கு விரும்புவதில்லை. 2 வருடங்கள் தாம் இருந்தன. தாத்யாவின் வேலை நெருங்கிவிட்டது. பாபாவின் வார்த்தை வஜ்ரம் போன்று உறுதியானதாயிற்றே. பாடில் கவலையில் ஆழ்ந்தார். விஷயத்தை தாத்யாவிடம் சொல்லாமல் மறைத்து விட்டார். ஆயினும் வேறு யாருக்கும் சொல்ல வேண்டாம் என்ற வேண்டுதலுடன் பாலா சிம்பியின் காதில் போட்டார். இருவருமே மனம் கலங்கியவாறு இருந்தனர். ராமச்சந்திர பாடில் எழுந்து உட்கார்ந்தார். அப்போதிலிருந்து அவரை பீடித்த வியாதி விட்டு ஒளிந்தது. இதன் பிறகு அவருக்கே தெரியாதவாறு நாட்கள் வேகமாக ஓடின. பாபாவின் திருவாய்மொழி எவ்வளவு துல்லியமானது என்று பாருங்கள். 1918ஆம் ஆண்டின் புரட்டாசி மாதம் கழிந்தது. ஐப்பசி மாதம் பிறந்தது. தாத்யா நோய்வாய்ப்பட்டு படுக்கையாக படுத்தார். அங்கே தாத்யா உக்கிரமான ஜூரத்தால் வாடினார். இங்கே பாபா குளிரால் நடுங்கினார். தாத்யா தம் முழு பாரத்தையும் பாபாவின் மேல் போட்டிருந்தார். பாபாவை ரட்சித்தவர் ஸ்ரீஹரியே.
தாத்யாவால் படுக்கையிலிருந்து எழுந்திருக்க முடியாததால் பாபாவை தரிசனம் செய்ய வர முடியவில்லை. தேகத்தின் வேதனையை அவரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. நோயால் துன்பப்பட்டு கொண்டிருந்தாலும் அவருடைய சித்தம் பாபாவிடமே இருந்தது. அவரால் எழுந்திருக்கவோ நடக்கவோ முடியவில்லை. நோய் நாளுக்கு நாள் தீவிரமடைந்தது. இங்கே பாபாவின் முக்கலும் முணுகலும் நாளுக்கு நாள் 2 மடங்கு ஆகிக் கொண்டிருந்தது. அவருடைய நோயும் சீக்கிரமாக கட்டுக்கடங்காமல் போயிற்று. பாபாவால் வரும் பொருள் கணிக்கப்பட்ட நாள் வேகமாக நெருங்கியது. பயத்தாலும் கவலையாலும் பாலா சிம்பிக்கு முத்து முத்தாக வியர்த்து கொட்டியது. ராமச்சந்திர பாடீலின் நிலைமையும் அவ்வாறே. அவர்கள் நினைத்தனர், பாபா சொன்ன வார்த்தை உண்மையாகிவிடும் போலிருக்கிறது. சகுனம் ஒன்றும் சரியாக இல்லை. நோயாளியின் நிலைமை மோசமாகிவிட்டது. வளர்பிறை தசமி நாள் உதித்தது. தாத்யாவின் நாடி துடிப்பும் குறைந்தது. அவர் இறந்து கொண்டிருந்தார். உறவினர்களும் நண்பர்களும் முகம் வெளுத்தனர். பின்னர் நடந்ததோ ஓர் அற்புதம். தாத்யாவின் உயிருக்கு ஏற்பட்ட கண்டம் விலகியது. தாத்யா பிழைத்து விட்டார். போனவர் பாபாதான். தாத்யாவை காப்பாற்ற தம்முயிரை ஈந்தாரோ? பாபாவின் திருவாய்மொழி வினோதத்தை பாருங்கள். தம்முடைய பெயருக்கு பதிலாக தாத்யாவின் பெயரை கொடுத்தார். உண்மையில் குறிக்கப்பட்ட நேரத்திலிருந்து அணுவளவும் பிசகாமல் தம்முடைய இறுதி பயணத்தை துவங்குவதற்கு தயார் செய்து கொண்டிருந்தார். நடக்கப் போவதை அனைவருக்கும் அவர் சூசகம் காட்டியிருந்தார். ஆன போதிலும் சம்பவம் நடக்கும் வரை யாருக்குமே அது மனதில் படவில்லை. தாத்யாவின் மரணத்தை தவிர்ப்பதற்காக தம்முடைய உயிரை பாபா தியாகம் செய்துவிட்டார் என்று மக்கள் பேசுகின்றனர். பாபா இவ்விதமாக பண்டம் மாற்றும் விளையாட்டு விளையாடினாரா என்பது அவருக்கு மட்டும் தெரிந்த விஷயம். பாபா தேகத்தை உதித்துவிட்ட தினத்தன்று இரவு நேரத்தில் பண்டரிபுரத்திலிருந்த தாசகனுவின் கனவில் விடியற்காலையிற் காட்சியளித்தார். பாபா கூறியது, மசூதி இடிந்து விழுந்து விட்டது. ஷிரடியின் மளிகை கடைக்காரர்களும் எண்ணெய் வியாபாரிகளும் என்னை துன்புறுத்துகின்றனர். ஆகவே நான் அங்கிருந்து கிளம்பி விட்டேன். நான் இங்கு வரை வந்தேன். சடுதியாக ஷிரடிக்கு வாரும். ஏராளமான வகுள மலர்களால் என்னை போர்த்திவிடும். என்னுடைய இந்த இச்சையை பூர்த்தி செய்யும். இதனிடையே ஷிரடியிலிருந்து அனுப்பப்பட்ட கடிதத்தின் மூலமாக பாபா மகா சமாதியாகிவிட்ட செய்தியை தாசகனு அறிந்தார். ஒரு கணமும் தாமதியாது ஷிரடிக்கு புறப்பட்டார். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபம் உண்டாகட்டும்.